வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித்துடன் இணையும் இருபதுக்கும் மேற்பட்ட தீவிர அரசியல் கட்சிகள், விரைவில் சந்திக்கவுள்ள தமிழ் கட்சிகள். ரணிலுடன் கூட்டணி அமைக்கவுள்ள அரசியல் கட்சிகள், அடுத்த வாரம் வரவுள்ள முக்கிய அறிவிப்பு. சிந்துயாவின் மரணம் கொலையா, நீதி வேண்டும், மன்னார் வைத்தியசாலைக்கு முன் வெடித்த போராட்டம். அனைத்து அரச துறைகளிலும் சம்பளம் அதிகரிப்பு, கிடைத்தது அங்கீகாரம். தனிப்பட்ட தகவல்களை திருடும் கும்பல், இலங்கை பேஸ்புக் பயனாளர்களுக்கு அவசர எச்சரிக்கை. குறைக்கப்பட்டது குடிநீர் கட்டணம். இலங்கையில் அதிகரித்து வரும் தடுப்பூசி தட்டுப்பாடு, உயிராபத்தில் நோயாளிகள். இலங்கையில் வெகு விரைவில் ஆரம்பமாகும் ஸ்டார்லிங்க் இணைய சேவை. எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி இரண்டு ஆண்டுகளாக கூட்டு பலாத்காரம், ஐந்து பேர் கைது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் இன்று சுமார் இருபது அரசியல் கட்சிகள் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணையவுள்ளதாக தெரிய வருகின்றது.
இந்த நாட்டின் வரலாற்றில் மிக பெரும் கட்சிகளை உள்ளடக்கிய கூட்டணி ஐக்கிய மக்கள் கூட்டணி என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்காலத்தில் மேலும் பல கட்சிகளும் குழுக்களும் தமது கூட்டணியில் இணையவுள்ளதாக ரஞ்சித் மத்தும பண்டார மேலும் தெரிவித்தார். கடந்த எட்டாம் திகதி இந்த நாட்டில் இதுவரை உருவாகாத பலமான கூட்டணி உருவாக்கப்பட்டது. இன்னும் இருபதுக்கும் மேற்பட்ட தீவிர அரசியல் கட்சிகள் எம்முடன் கூட்டணி அமைக்கின்றன. இது தொடரும். இதனூடாக இந்த நாட்டின் வரலாற்றில் வலிமையான அரசாங்கத்தையும் வலிமையான ஜனாதிபதியையும் ஸ்தாபிக்க இது எங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது என்றார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை விரைவில் சந்திப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தெரிவித்துள்ளது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ மக்கள் விடுதலை கழகம், ஜனநாயக போராளிகள் கட்சி என்பவற்றின் பிரதிநிதிகள் நேற்றைய தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருந்தனர். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் சஜித் பிரேமதாசவை சந்தித்து பல விடயங்கள் குறித்து கலந்துரையாட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
அதிகளவிலான அரசியல் கட்சிகள் அடுத்த வாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
இதனால் அடுத்த வாரம் மிகவும் முக்கியமானதாகவும் ஊடகங்களின் கவனம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி திரும்பும் வாரமாக அமையும் என்றும் அவர் கூறியுள்ளார். காலி மாவட்டத்தின் அனைத்து தேர்தல் தொகுதிகளையும் உள்ளடக்கிய விசேட கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே வஜிர அபேவர்தன இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். அமைச்சர் ரமேஷ் பத்திரன, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிஷாந்த முத்துஹெட்டிகம ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் இரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களில் எட்டு பேரில் ஐந்து பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவை வழங்கவுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அண்மையில் இரத்தினபுரியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் உள்ளூராட்சி நிறுவனங்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகளும் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க உடன்பட்டதாக ராஜாங்க அமைச்சர் ஜானக வக்கும்புர தெரிவித்தார். மேலும் தேசிய சுதந்திர முன்னணியின் புத்தளம் மாவட்ட தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான யகத் பிரியங்கர ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிப்பதாக உறுதியளித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான சர்வஜன சக்தி கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக திலித் ஜெயவீரவுக்கு இன்று கட்டுப்பணம் வாய்ப்பிலிடப்பட்டுள்ளது.
திலித் ஜெயவீர சார்பில் கலாநிதி ஜி வீரசிங்க கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தலைமையிலான தொழிற்சங்கத்தின் குழுவினர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் மக்கள் போராட்ட கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரான நுவான் போபஹேவுக்கான கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டது. கட்சியின் செயற்குழு உறுப்பினர் தர்மஸ்ரீ லங்காபேலி கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்துஜாவிற்கு நீதி கோரி இன்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் ஏற்பாடு செய்த குறித்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு துணியால் தமது வாயை கட்டி கையில் கருப்பு கொடியை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிகிச்சைக்காக வருகை தந்த நிலையில் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசமந்த போக்கு காரணமாக உயிரிழந்த சிந்துஜாவின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயல்பாட்டினால் இறந்தவருக்கு நீதி வேண்டும், இப்படி இன்னொரு கொலை நடைபெறக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு ஈடுபட்டனர். குறித்த பதாகைகளில் பணத்துக்கு மனித உயிரை விலை பேசலாமா, அரசே இலங்கையின் மருத்துவத்துறையை மறுசீரமைப்பு செய், உயிர்காக்கும் வைத்தியர்களே மனிதநேயத்தை மதியுங்கள், மருத்துவத்துறையின் அறம் எங்கே, சிந்துயாவின் மரணம் இறப்பா கொலையா, நீதி நிழலாடுகிறதா, மாவியாக்களின் கூடாரம் ஆகலாமா வைத்தியத்துறை போன்ற வாசகங்கள் எழுதப்பட்டிருந்தன. குறித்த சம்பவத்துடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். எனவே உயிரிழந்த சிந்துயாவின் மரணத்திற்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் குறித்த மரணத்துடன் தொடர்புடைய வைத்தியர் உள்ளடங்கலாக அனைவரும் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். குறித்த போராட்டத்தில் சிந்துயாவின் தாய், சிந்துயாவின் பிள்ளை கலந்து கொண்டதோடு பெண்கள் அமைப்பு, பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அருட்தந்தையர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை சிந்துயாவின் மரணத்திற்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த வைத்தியர் செந்தூரம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். சிந்துயாவின் மரணத்துடன் தொடர்புடைய அனைவரும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து குறித்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்.
நீதியை போராடி பெற வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு மன்னார் வைத்தியசாலை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா இருந்தால் சாதாரண வேலையாட்கள் உட்பட எல்லோருமே இங்கே வருகின்ற மக்களை கேவலமாகவும் உதாசீனமாகவும் தொடர்ந்து நடத்துவதை நாங்கள் அறிந்து வந்திருக்கிறோம். மன்னார் வைத்தியசாலையில் பல வருடங்களாக இவ்விதமான மருத்துவ கவனயீனங்களினாலே மரணங்கள் ஏற்படுவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். மரணங்கள் அல்ல, கொலை. இந்த செயற்பாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மருத்துவம் ஒரு உன்னதமான சேவை, அதை சேவையாக கருதி செயற்படுகிற சில வைத்தியர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே மருத்துவத்தை வெறுமனே ஒரு வருமானத்துக்கான வழிமுறையாக மட்டும் பயன்படுத்துகிற அநேகர் இன்றைக்கு காணப்படுகிறார்கள்.
சிந்துஜாட மரணத்துக்கு ஒரு நீதி கிடைக்கல. அந்த தாய் இந்த பிள்ளைய கொண்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து நின்ற நேரம் நைட்டு விடியப்புறம் இரண்டு மணிக்கு அவ வந்தவ. அந்த ரெண்டு மணியில இருந்து அவ இறக்குற வரைக்கும் காலையில வரைக்கும் அவக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கவே இல்லை. அந்த டியூட்டில இருந்த டாக்டரும் அவ வந்து பார்க்கவே இல்லை. அந்த புள்ள நிறைய இரத்தப்பெருக்கு போய் அந்த இரத்தப்பெருக்கினால அவக்கு அநியாயமான ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு. பெண்கள் என்ற ரீதியில இந்த ஆஸ்பத்திரியில பணிபுரிகிற அவ்வளவு பேரும் தங்களோட கடமையை மறந்து போன்ல விளையாடுறது. நீங்க டியூட்டிக்கு வர்ற நேரம் உங்களோட போன லொக்கர்ல போட்டுட்டு வாங்க, ஏண்டா அந்த மக்களோட உயிரோட விளையாடாதீங்க. இந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும். அந்த பச்சை பாலகனுக்கு நீதி இல்லை. அந்த தாய் அந்த விடியப்புறம் வரைக்கும் ஒவ்வொருத்தரா போய் கூப்பிட்டு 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 இங்க வாங்க, இந்த பிள்ளைய பாருங்க, இந்த பிள்ளைய நிலைமையை பாருங்க. எவ்வளவு தூரம் அழைத்தும் அந்த தாயிர குரலுக்கு ஒரு நீதி கிடைக்கல. இந்த பிள்ளையற மரணம் கொலை, இது ஒரு பட்டு பட்டு கொலை. இந்த பிள்ளைய கவனிச்சிருந்தா அந்த பிள்ளையற ஆயுள நீடிச்சிருக்கலாம்.
அரசு சேவையின் சகல துறைகளிலும் சம்பளத்தை திருத்துவதற்கான முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக நிபுணர் குழு ஒன்றை அமைப்பதற்கு முன்னதாக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இதன்படி ஜனாதிபதியின் முன்னாள் செயலாளர் உதய செனவிரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு துறையின் பிரதான தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி உரிய தகவல்களை ஆராய்ந்து அறிக்கையை தயாரித்துள்ளது. மேற்படி அறிக்கையின் பரிந்துரைகளின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பின்வரும் முன்மொழிவுகளுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கும் அதற்கான முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கும் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை அமைச்சர்கள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
பேஸ்புக் ஆதரவு குழுக்கள் போன்று பாவனை செய்து மக்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடு மோசடி ஒன்று இடம்பெற்று வருவதாக இலங்கை கணனி அவசர பிரிவு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் நேற்றைய தினத்தில் மட்டும் எட்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. ஃபேஸ்புக் ஆதரவு குழுக்களாக காட்டிக்கொண்டு வாட்ஸ்அப் மற்றும் குறுஞ்செய்திகளை அனுப்புவதன் மூலம் இந்த மோசடி மேற்கொள்ளப்படுவதாக சாருக தமுனுகல தெரிவித்துள்ளார். ஃபேஸ்புக் கணக்கு அல்லது பக்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக ஃபேஸ்புக் ஆதரவு குழுவிடமிருந்து உங்களுக்கு ஒரு செய்தி வரலாம். அதை திரும்ப பெற உங்கள் தகவலை சிறிது பணத்துடன் அனுப்ப வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கும். இது நடித்து மோசடி செய்யும் கும்பலின் செயல்பாடு என பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக உங்கள் ஃபேஸ்புக் பக்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டால் அல்லது செயலிழக்க செய்யப்பட்டால் ஃபேஸ்புக் பயனர்கள் வாட்ஸ்அப் மூலம் வரும் எந்த செய்திகளுக்கும் பதிலளிக்க அல்லது உங்கள் தகவலை வெளியிட வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது உங்கள் தனிப்பட்ட தகவல் மற்றும் உங்கள் ஃபேஸ்புக் கணக்கு தொடர்பான கடவுச்சொல் உட்பட முக்கியமான தகவல்களை வழங்குவதன் மூலம் உங்கள் ஃபேஸ்புக் கணக்கிற்கான அணுகல் வெளித்தரப்பினருக்கு அனுப்பப்படும். இதுபோன்ற செய்திகளுக்கு பதிலளிப்பதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். முறைப்பாடுகள் பெரும்பாலும் ஃபேஸ்புக் பக்கங்களை கொண்டிருக்கும் சில வணிகங்கள் அல்லது தனியார் நிறுவனங்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். வர்த்தக முகநூல் கணக்கு வைத்திருப்பவர்களை இலக்கு வைத்து இந்த மோசடி இடம்பெற்று வருவதாக இலங்கை கணனி அவசர பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுகல மேலும் தெரிவித்தார்.
தற்போதுள்ள குடிநீர் கட்டணத்தை திருத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
கடந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி முதல் மின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதால் எரிபொருள், ரசாயன பொருட்கள், வட்டி செலவுகள் போன்றவற்றின் விலை குறைப்பை கருத்தில் கொண்டு இந்த குடிநீர் கட்டண திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைவாக நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட நீர் கட்டணத்தை திருத்துவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி வீட்டு பாவனைக்கான குடிநீர் கட்டணத்தை ஏழு சதவீதத்தாலும் அரச மருத்துவமனைகளுக்கான குடிநீர் கட்டணத்தை நான்கு புள்ளி ஐந்து சதவீதத்தாலும் பாடசாலைகள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களுக்கான குடிநீர் கட்டணத்தை ஆறு புள்ளி மூன்று சதவீதத்தாலும் குறைக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
நாட்டின் மருத்துவமனை அமைப்பில் அத்தியாவசிய தடுப்பூசிகளின் இருப்பு தீர்ந்துவிட்டதாக வைத்தியர் மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர் சங்கத்தின் தலைவர் வைத்தியர் ஜி ஜி சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார்.
இதனால் நோயாளர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் மயக்கமடைந்த பின்னர் சுயநினைவை மீட்டெடுக்கும் நியோஸ்டிக்மைன் தடுப்பூசி மருந்து அநேகமான வைத்தியசாலைகளுக்கு கிடைக்கப்பெறவில்லை எனவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் மயக்க நிலை அடைய பயன்படுத்தப்படும் லிக்னோகைன் தடுப்பூசி மற்றும் மஞ்சள் காமாலையை தடுக்க நோயாளிகளுக்கு வழங்கப்படும் ஹெப்படைட்டிஸ் பி தடுப்பூசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. அவசர இருதய சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்படும் கொழும்பு தேசிய வைத்தியசாலை உட்பட நாடளாவிய ரீதியில் அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த நிலை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
நோயாளிகளின் உயிரை காப்பாற்ற பல அத்தியாவசிய மருந்துகள் மருத்துவமனைகளில் உள்ளன. அவை தற்போது தீர்ந்துவிட்டது என ஜி ஜி சமல் சஞ்சீவ் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது தொடர்பில் மருத்துவ வழங்கல் பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் ஜி விஜயசூரிய கூறுகையில், தற்போது பல தடுப்பூசிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள போதிலும் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி புதிய தடுப்பூசிகள் கையிருப்பில் கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது எனவும் கூறியுள்ளார்.
ஸ்டார்லிங் லங்கா தனியார் நிறுவனத்திற்கு இலங்கையில் தனது சேவையை ஆரம்பிப்பதற்கான தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர் உரிமம் வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டின் இருபத்தி ஐந்தாம் இலக்க இலங்கை தொலைத்தொடர்பு சட்டத்தின் பதினேழு பி பிரிவின் கீழ் ஸ்டார்லிங் லங்கா பிரைவேட் லிமிடெட்டுக்கு செய்மதி இணைய சேவைகளை வழங்குவதற்காக ஒரு தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர் உரிமத்தை இலங்கை வழங்கியுள்ளதாக அந்த ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உரிமம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஸ்டார்லிங் நிறுவனம் தனது செய்மதி இணைய சேவை வெகு விரைவில் இலங்கையில் ஆரம்பிக்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மித்ர சக்தி கூட்டு ராணுவ பயிற்சியில் பங்கேற்பதற்காக இந்திய படையினர் நேற்று இலங்கை வந்தடைந்தனர்.
இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே பரஸ்பர நட்புறவை மேன்மேலும் விருத்தி செய்யும் முக்கிய படிமுறையாக வருடந்தோறும் ஏற்பாடு செய்யப்படுகின்ற மித்ர சக்தி போர் பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் இருபத்தி ஐந்து வரை மாதுருஓயா பிரதேசத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவிருக்கும் இந்திய ராணுவ வீரர்கள் நேற்று மத்தள விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வருகை தந்தனர். இந்திய ராணுவ படையினரை காலாட்படை பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் வஜிர இலகெதர, மித்ர சக்தி ராணுவ பயிற்சி பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் தினேஷ் உடுகம, இலங்கையின் இந்தியாவுக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் பிரதிநிதிகள் மற்றும் சிரேஷ்ட ராணுவ அதிகாரிகள் வரவேற்றனர். இப்போர் பயிற்சியில் இந்திய ராணுவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கேர்னல் ரவீந்திர அலவட் தலைமையில் பதினெட்டு அதிகாரிகளும் நூற்றி இரண்டு சிப்பாய்களும், இலங்கை ராணுவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கஜபா படையணியின் பதினெட்டு அதிகாரிகளும் நூற்றி இரண்டு சிப்பாய்களும் பங்கேற்க உள்ளனர். பத்தாவது தடவையாக இம்முறை இடம்பெறும் இந்த இராணுவ பயிற்சிகள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இலங்கையிலும் இந்தியாவிலும் நடத்தப்பட்டுள்ளன.
எட்டாம் வகுப்பில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவி இரண்டு ஆண்டுகளாக கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பேருந்து நடத்துனர் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
களுத்துறை ஹொரண ரெமுன பிரதேசத்தில் வசிக்கும் தனியார் பேருந்து நடத்துனர் ஒருவரும் தியகம பிரதேசத்தில் வசிக்கும் மூன்று பேரும் குறித்த மாணவியை வீடொன்றில் தடுத்து வைக்க ஆதரவளித்த ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் இருவர் திருமணமானவர்கள் எனவும் அவர்களில் ஒருவர் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணையில் மாணவி நோய்வாய்ப்பட்ட பெற்றோர் மற்றும் மூத்த சகோதரருடன் வசித்து வருவதும் வீட்டின் வறுமை காரணமாக பணம் மற்றும் பிற பொருட்களை கொடுத்து ஏமாற்றி சுமார் இரண்டு ஆண்டுகளாக மாணவி பலாத்காரத்திற்கு ஆளாகியிருப்பதும் தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட தனியார் பேருந்து நடத்துனர் மாணவியை ஒரு மாதத்திற்கு முன்னர் ஹொரணை ரெமுன பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு அழைத்துச் சென்று தடுத்து வைத்து துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியுள்ளார் என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் மாணவியிடம் நடத்தப்பட்ட மேலதிக விசாரணையில் மாணவியை நடத்துனர் கடத்திச் செல்வதற்கு முன்னர் குறித்த மாணவி பல வருடங்களாக பல்வேறு நபர்களால் கடுமையான பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டமையும் தெரிய வந்துள்ளது. பிரதேசத்திலும் வீட்டிற்கு அருகாமையிலும் உள்ள இடங்களில் குறித்த மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் மேலும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாகவும் களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவி தற்போது களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
நாட்டிற்கு கட்டம் கட்டமாக இஞ்சியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த தகவலை அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அடுத்த மூன்று மாதங்களில் மூவாயிரம் மெட்ரிக் டன் இஞ்சி இறக்குமதி செய்யப்படும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நிலவும் இஞ்சி தட்டுப்பாடு காரணமாக விதை இஞ்சியை கூட நுகர்வுக்கு பயன்படுத்தப்படுவதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் அடுத்த மூன்று மாதங்களில் மூவாயிரம் மெட்ரிக் டன் இஞ்சியை இறக்குமதி செய்வது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை அமைச்சர் சமர்ப்பித்திருந்த நிலையில் இன்று அமைச்சரவை குறித்த அனுமதியை வழங்கியுள்ளது.
நீர்கொழும்பிலிருந்து சிலாபம் தொடுவா பிரதேசத்திற்கு தனது பத்தொன்பது வயதுடைய காதலியை தேடி சென்று முப்பது வயதுடைய இளைஞனின் சடலம் குறித்த பகுதியில் உள்ள பாழடைந்த கிணத்திலிருந்து மீட்கப்பட்டதாக தொடுவா போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நீர்கொழும்பு திபிரிகஸ்கட்டுவ ஹரிச்சந்திரபுர பிரதேசத்தைச் சேர்ந்த சமித் மதுசங்க என்ற இளைஞனை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஒரு பிள்ளையின் தந்தையான குறித்த நபர் தனது மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் அவர் வசித்து வந்த அதே பகுதியில் உள்ள பத்தொன்பது வயது இளம்பெண் ஒருவருடன் காதலுறவில் ஈடுபட்டுள்ளார். தங்களுடைய மகள் திருமணமான ஒருவருடன் காதலுறவில் ஈடுபட்டு வருவதை அறிந்த குறித்த பெண்ணின் பெற்றோர்கள் மகளை மகவெவ தொடுவா பிரதேசத்தில் உள்ள உறவினரின் வீட்டில் தங்க வைத்துள்ளனர். இது தொடர்பாக தகவல் அறிந்த இளைஞன் கடந்த பத்தாம் தேதி இரவு தனது காதலியை தேடி அவர் தங்கியிருந்த வீட்டருகில் சென்று மறைவாக இருந்துள்ளார்.
காதலன் வந்திருப்பதாக வீட்டின் உரிமையாளரிடம் காதலி கூறியுள்ளார். இந்த நிலையில் வீட்டின் உரிமையாளர் வெளியே வந்துள்ளார். காதலி உரிமையாளரிடம் கூறிய விடயத்தை அறியாத காதலன் தவறி கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொடுவா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தேற்றாத்தீவு பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த விபத்து சம்பவமானது நேற்று மாலை வேளை இடம்பெற்றுள்ளது. களுவாஞ்சிக்குடி நோக்கி பயணித்த இரு மோட்டார் வண்டிகளும் ஒன்றுடன் ஒன்று பின்பக்கமாக மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளது. இதில் படுகாயமடைந்த இருவரும் சிகிச்சைக்காக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான விசாரணையை களுவாஞ்சிக்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.